Tambaram மாநகர நாற்பத்தி ஏழாவது வட்ட திமுக வட்ட பிரதிநிதி எம் பிரபாகரன் ஏற்பாட்டில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி ஐநூறு பேருக்கு அறுசுவை உணவு. தமிழக முதல்வர் திராவிட நாயகன் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா தாம்பரம் மாநகர செயலாளர் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் ஆர் ராஜா அவர்களின் வழிகாட்டுதலின்படி தாம்பரம் மாநகர நாற்பத்தி ஏழாவது வட்ட செயலாளர் கே டி வி முருகன் தலைமையில் வட்ட பிரதிநிதி எம் பிரபாகரன் ஏற்பாட்டில் தாம்பரம் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு கட்சியின் கொடியேற்றி இனிப்பு வழங்கி பொதுமக்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினார். உடன் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் வட்ட செயலாளர் பிரஸ் சேகர், பகுதி துணை செயலாளர் வேலுமணி, சீனிவாசகுமார், மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர் கார்த்திக், சிவசுப்பிரமணி, குட்டி என்கிற தினேஷ், பிரதீப் குமார், மாநகர விவசாய அணி துணை அமைப்பாளர் குட்டி மற்றும் ஆர் கே பாலாஜி, முத்துகிருஷ்ணன், மணி, திமுக நிர்வாகிகள் வட்ட பொருளாளர் ஆர் அன்பழகன் மற்றும் வட்ட துணை செயலாளர் வெங்கட்ராமன், வெங்கடேசன், இளைஞரணி ராஜா, சிவா, வட்ட பிரதிநிதிகள் சங்கர், முத்து உள்ளிட்ட நிர்வாகிகள், பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
ஏ தம்பி உள்ள போகாத.
போதும் போதும் போதும். போதும் போதும். பாட்டு எடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஐநூறு பேர்.
ஐநூறு பேர்.
இன்வெஸ்ட்மெண்ட் தான் வீடியோ இன்வெஸ்ட்மெண்ட். மகேஷ்ல அவ்வளோ தாங்கல சாமி. பொம்மையில வந்து நின்று செவுரு மாதிரி.